இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் எல்லோருக்குமே ஆசைகள் உண்டு, இலக்குகள் உண்டு. இந்த வயதிற்குள்ளாக இதை கட்டாயம் செய்துவிட வேண்டும் என்ற பல பிளான்ஸும் வைத்திருப்போம். நம் பிள்ளைகளையும் அப்படித்தான் ஊக்கப்படுத்தி வளர்க்கின்றோம். நீ நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும், இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்பதாய் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்போம். இதெல்லாம் குற்றமே இல்லை, எல்லோருக்குமே இருக்கும் ஆசைகள்தான் இவை. நம் ஆசைகளையும் அபிலாஷைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பார்க்கின்றார் என்பதை பற்றித்தான் இன்றைய வசனத்தில் இயேசு கூறுகின்றார். கேளுங்கள், நிச்சயம் சந்தோஷப்படுவீர்கள். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுள். தன் பிள்ளைகள் என்ன ஆசை வைத்திருக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு மேலான ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்பத்தான் இயேசு என்றுமே விரும்புகின்றார். எவ்வளவு அருமையான தேவன் நம் தேவன்! அவரை மட்டும் விசுவசித்து உறுதியாய் பற்றி கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பெரிய அற்புதங்கள் நடக்கும். கானாவூர் கல்யாணத்தில் என்ன ஆயிற்று? ரசம் தீர்ந்து விட்டது. இதை இயேசுவிடம் சொன்னார்கள். ஆனால் இதை கேட்ட இயேசு என்ன செய்தார்? பல மடங்கு சுவையான திராட்சை ரசத்தை அற்புதமாக வழங்கினார். திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் இவ்வளவு சுவை மிகுந்த ரசத்தை இறுதி பந்தி வரை ஏன் மறைத்து வைத்தீர்கள் என்றும் கேட்டார்கள் அல்லவா? உங்களுக்கும் செய்வார். உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில், அடிமனதில் நீங்கள் எதற்காக ஆசைப்பட்டு ஜெபிக்கின்றீர்களோ கட்டாயம் அதை நிறைவேற்றித் தருவார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். நீங்கள் நினைக்காத வேளையில் அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் ஆண்டவரே, எங்களை எந்நாளும் கண்ணின் மணி போல் காப்பவரே, எங்கள் சிறியதொரு வேண்டுதலுக்கும் உமது செவியை கொடுத்து நாங்கள் எண்ணுவதற்கும் மிகவும் மேலாக எங்களுக்காக அனைத்தையும் செய்கின்றதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.